தம்பி மகளை
மகாராஜா பாண்டவங்க 5 பேர் இருக்காங்க.
தருமா கொடுவ இதோ சாபாயில் கோழுவை நாடி தருமார் கொழுவ காவலன்.
வீர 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 மகாபாவதி ராஜா ராஜ ராஜ உத்தண்டா ராஜகம்பீர ராஜ கோலாகால ராஜ மகாராஜா அவர்களுக்கு காவலாளி அநேக கோடி வந்தனம்.
வாழ்க வாழ்க. காவலன், இச்சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடியவர் யார் என்ற விளக்கம்
மகாராஜா சொன்னாதான் தெரியும்.
நான் தெரிவிக்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ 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 மாத்தாண்ட ராஜங்கொழு
தம்பியா? எல்லாருமே இவர்தான்.
தருமார் கொள்ளுவ தாகினா. காவலன், மதி என்றால் என்ன?
மகாராஜா, மதி என்றால் சந்திரன்.
சந்திரன்.
ஆ
சந்திரகுல வம்சத்திலே வதித்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்தவர் ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ யாராரோ?
அதில் மூத்தவர் தருமர், அதன் கிளையோர் பீமன், அதன் கிளையோர் அர்ஜுனன், அதன் கிளையோர் நகுல சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஒண்ணு, ஆ ரெண்டு, ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் எங்கே பிறந்தோம் தெரியுமா?
சொன்னாதான் தெரியும்.
கானகத்திலே தவந்தம முனிவர் ஆசிரமத்திலே பிறந்தோம்.
ஆ
துரியோதனன் சார் தான்.
என்ன?
கானகத்துல பிறந்தீங்க.
கானகத்திலே தவந்தம முனிவர் ஆசிரமத்திலே பிறந்தோம்.
ஆ
நாங்கள் சின்னும் சிறுவராக இருக்கும் நேரத்தில் என் தந்தை அவதாந்த முனிவர் கொடுத்த சாபத்தால் மாண்டி விட்டார்.
ஓ, கானகத்திலே போயிட்டாரு அவரு.
ஆமாம், அதை கண்ட வியாசர் எங்கள் ஐவரையும் என் அருமை தாய் குந்தியம் அழைத்து அஸ்தினாபுரம் கொண்டு சென்று என் பெரிய தந்தை திருதராட்ட மன்னரிடம் ஒப்படைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அத்னாபுரியை ஒப்படைச்சாரு.
நாங்கள் ஐவர்களும் என் பெரிய தந்தைக்கு 100 பிள்ளைகள் ஆக 102 பிள்ளைகளாக பாடசாலைக்கு சென்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வில்வித்தை, வாழ்வித்தை, யானையாட்டம், குதிரையாட்டம் என்று சொல்லக்கூடிய அனைத்துகளும் நாங்கள் வெற்றி பெற்றோம்.
ஆ நீங்களே வெற்றி பெற்றீங்க.
ஆமா, அதை கண்ட துரியோதனன் போராமை கொண்டு என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆ
காவலன் அந்த படுவான துரியோதனன் போராமை கொண்டு நடக்கும் வழிகளிலே நச்சு மட்டும் நாட்டினான்.
மகாராஜா, ஆ ஒண்ணு,
குளிக்கும் குளத்திலே குருவசை நாட்டினான்.
ரெண்டு,
உண்ணும் உணவிலே விஷத்தை கலந்தான்.
மூணு.
படுக்கும் மறைகளிலே தலான்.
சைலன்ஸ்.
உண்ணும் உணவிலே விஷத்தை கலந்தான்.
ஆ
படுக்கும் மரங்களிலே பாம்புகளை விட்டு ஏவினான்.
ஆ
இத்தனை செய்தான்.
ஆ இரு, நடக்கிற வழியில நச்சு புள்ள நாட்டினாரு, குளிக்கிற இடத்துல கூறு வச்சு நாட்டினாரு, படுக்கிற இடத்துல பாம்பு விட்டாரு, சாப்பாட்டுல துரியோதன மகாராஜா விஷம் வச்சாரு.
மாண்டமா? ஆமா, பூர்வத்தை நாட்டினான்.
அப்ப விட்டா நீ தான் போல சாவு காணுமே.
ஏண்டா நான் இருந்தாலும் பரவாயில்ல, அவனை ஓய்க்கு சொல்றா.
செத்துட்டா நீ வாத்தியார் ஆயிட்டுலான்னு பாக்குறேன்.
அதுக்கு
காவலன் ஏண்டா
அதுக்கு இல்ல, அதுக்கு இல்ல தம்பியா, இவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்கன்னா எப்படி வாய்க்கால் ஆயிடுக்கலான்ட்டா?
நான் எழுத்துறேன்.
காவலன்
ஆ
நான் இப்ப பபுல
எத்தனையோ சதி செய்தான், நாங்கள் மாளவில்லை.
ஆ ஆ
அப்ப சொன்னிய, நானுமா சொன்னேன், என் மாமன் கண்ணன் அருளால் நாங்கள் உயிர் பிழைத்தோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வர வர.
இவா குடும்பத்தையே காப்பாற்றிடுவாங்க.
ஆமா, என் மாமன் மாயக்கண்ணன், ஏய், என் மாமன் மாயக்கண்ணன் தான், அவரால் உயிர் பிழைத்தோம்.
இன்னைக்கு அதான் நிறைய வரும் சரி போச்சு. ஆமா. ஆ
என்னடா இத்தனை சதி செய்தோம், பாண்டவர்கள் மாளவில்லை என்று என்ன தந்திரம் செய்தான்?
ஆ என்ன பண்ணா
அண்ணா தர்மநந்தனா என்று அழைத்தார்.
உன்ன?
ஆமா,
ஆஹா, தம்பி துரியோதனான்னு இருப்பியா?
நாட்டில்
அண்ணா தர்மநந்தனான்னு சொன்ன உடனே நீ தான் இருப்பா.
தம்பி தம்பி
தம்பி
தம்பி துரியோதனா ஒரு ஆள்
தம்பி துரியோதனா
மாமா வந்து கட்டி பிடிச்சி சொல்றான் அவன்.
அதான் பேரு, அது பேரு இந்த மாதிரி கட்டுறது
எப்படியா கொஞ்சம் செத்துனா அவன் ஜோம் கட்டிக்குவான்.
எவன் கட்டிக்குவா?
யா துரியோதனா
யார் அவர் சேர்த்து அவர் கட்டிக்க மாட்டாரா?
அவன் ஏன் ஜாவறான்? அறிவு இல்லையா?
ஏண்டா நாங்க பங்காளிங்கடா, நாங்க பங்காளி கட்டிக்குவோம்.
அவன் ராஜா ஒரு தர்மராஜா. ஆ ஆ
என்ன செய்து செய்தான்? அண்ணா தர்மநந்தனா என்று அழைத்தான்.
ஆ
தம்பி துரியோதனா என்று அழைத்தேன்.
ஆ
அண்ணா, நம் தந்தை பாண்டு கானகத்திலே மாண்டு விட்டார்.
ஆ ஆமா.
அவர் உயிர் அன்ன பட்சியாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தது.
ம் ஆ
சாரூப சாமுப சாருட்டி என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று பொய்யுரைத்தார்.
ஆ நம்பிட்டேன்.
இப்படி உட்காந்து நல்லா தெரியும்.
அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
ஆ ம்
அண்ணா, நீங்கள் காசிக்கு செல்ல வேண்டும், அங்கே சில காலங்கள் தங்க வேண்டும்.
ஆ ஆ
காசியில் சென்று சில காலங்கள் தங்கி சில வேதனை கொண்டு இவர் செய்யக்கூடிய ஈமச்சடங்கு செய்து முடித்து வந்தால் நம் தந்தை சொர்க்கம் அடைவார் என்று போய் உரைத்தார்.
ஆ ஆ ஆ ம் நம்பிட்டேன் நீயோ?
ஏண்டா அவன் என்னோட போய் கட்டும்டா, என் தந்தை சொர்க்கம் அடைய வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
அதனால் நாங்கள் என்ன செய்தோம்? ஐவர்களும் காசிக்கு சென்றோம், சில காலங்கள் தங்கிறோம்.
ம் ஆ ஆ
சிறந்த வேதனை கொண்டு ஈமச்சடங்கை முடித்துவிட்டு ஹஸ்தினாபுரம் வறுமையில் வாரணாவனம் வந்தோம்.
ஆ ஆமா.
என்ன செய்தான்?
ஆ
அரக்கு மாளிகை கட்டி, அரக்கு மாளிகை கட்டி, அரக்கு மாளிகை கட்டி அடிமுடி புகழ செய்தான்.
இடும்பன் கொட்டா சூரனை கொன்றேன்.
எனக்கு தான் எதிர்க்கிறான், நான் உனக்கு எதிர்க்கிறான்.
ஏன்டா இருக்க மாட்டானா?
நானா எல்துரா மட்டும்தான் எதிரி எல்லாருக்கும்.
ஏய், எறும்புக்கும் என்றான் உண்டுரா, அவனுக்கு தகுந்த ஆள் இருப்பான்.
யாரா? ஆமா, எத்துரா மட்டும் இல்லை எனக்கு எதிரி, தம்பியா ஒரு எதிரி, ராமுக்கு ஒரு எதிரி.
கரெக்டா சொன்னப்பா. தனபால் முக்கியமா எதிரி உனக்கு. காவலன் என்ன செய்தேன்?
ஆ ஆ
காசிக்கு சென்று சில காலங்கள் தங்கி அங்கு ஈமச்சடங்கு முடித்துவிட்டு அஸ்தினாபுரம் வருவையிலே வானாவதம் என்று சொல்லக்கூடிய அரக்கு மாளிகை ஒன்று ஏற்படுத்தினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஏற்படுத்தி இளவனம் ஆ
என்ன செய்தார்? அண்ணா தர்மநந்தனா, நீங்கள் காசிக்கு சென்று வருகிறீர்கள், அதனால் நேராக அஸ்தினாபுரம் வரக்கூடாது.
ஆ வரக்கூடாது.
ஒரு இரவு வாரணாவதத்தில் தங்கி மறுநாள் காலையில் நீங்கள் ஐவர்களும் அஸ்தினாபுரம் வர வேண்டும் என்று போய் உரைத்தார்.
ஆ ஆ ஆ ஒரு இரவு தங்கி வாங்கினாரு.
ஆமா, என்ன செய்தேன்?
ஆ என்ன பண்ண?
அன்றிரவு அரக்கு, மெழுகு, கஞ்சி, வெடியுப்பு,
ஆ ஆ ஆ
இப்படிலாம் கிடையவே கிடையாது.
கற்பூரம் என்று சொல்லக்கூடிய அழகாக ஒரு மாளிகை ஒன்று ஏற்படுத்தினார்.
உனக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸை மாற்றிக்கிறேன்.
அரக்குமாலை ஏற்படுத்தி
அது உள்ளே எங்களை புகழ செய்து நள்ளிரவிலே புரோகிதன் சொல்லக்கூடிய மந்திரை விடுத்து தீட செய்தான் மடையன்.
எப்படி தப்பிச்சீங்க?
என் மாமன் கண்ணன் அருளால் சுரங்கம் தோன்றியது.
ஆ ஆ
சுரங்க பாதை வழியாக சுரங்க பாதை வழியாக இடும்பாவனம் சென்று இடும்பனை கொன்றோம், குமர கண்ணியை மணந்தோம்.
ஆ ஆ ஆ
அங்கிருந்து நேராக எங்க சென்றோம்?
ஆ ஆ
முன்னூறு மங்கலம் சென்றோம். பாப்போநகர் குறையை அடக்கினோம்.
ஆ
பகாசுரனை வதைத்தோம், கொன்றேன்.
பக்காசுரனை கொன்றீங்க. ஆ
என் தம்பி இபயமனுக்கு மனம் முடித்தேன்.
ஆ
அங்கிருந்து நேராக பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆ ஆ ஆ
வெள்ளை வளைத்தோம், நாடு ஏற்றினேன். பாஞ்சாலியை மணந்தோம்.
பாஞ்சாலை மடங்கு மறுபடியும் வந்தீங்க.
மனம் மீண்டும் இங்கே அஸ்தினாபுரம் வந்தோம்.
ஆ கொடுத்தாரா?
எங்களுக்குரிய நாட்டை கேட்டோம். கொடுத்தானா?
ஏயா
கொடுக்க மறுத்து விட்டான் மடையன்.
நாட்டை கொடுக்கல.
கொடுக்கல.
எதை கொடுத்தாரு?
இந்த அவனே 56 தேசத்திலே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய பேர் ஈட்டங்காட்டை எங்களுக்கு காண்பித்தார். என்ன
நாடு கிடையாது, காட்டை போறது காடு தான், இதுதான் நாடுன்னு அந்த தர்மால காமிச்சாரு.
ஈச்சங்காட்டை காண்பித்தார்.
ஆ ஆ
அதை என்ன செய்தேன்? என் மாமன் கண்ணன் அருளாலும் தேவேந்திரன் உதவியாலும் அர்ஜுனை அருளாலும் ஈச்சங்காட்டை அழித்து பட்டணம் ஆக்கினோம்.
ஆ ஆ ஆ ஆ
அதற்கு இந்திர பிரசத்தம் என்று சொல்லக்கூடிய அழகாக ஒரு பெயரிட்டோம்.
இந்திராபுரத்தில் பேரு வச்சுட்டார்.
அனைத்து நாட்டு மன்னர்கள் வந்தார்கள்.
ஆ
என்ன?
அனைத்து நாட்டு மன்னர்கள் வந்தாங்க.
அனைத்து நாட்டு மன்னர்கள் வந்தார்கள். வந்து விழாவை கண்டு களித்தார்கள்.
ஆ
இங்கே துரியோதனன் வந்தார்.
ஆ இந்திரபிரஸ்தத்துக்கு வந்தாரு.
துரியோதனன், யகுனி, கர்ணன், ஜல்லியன், துச்சாதனன், விகர்ணன் என்று சொல்ல அனைத்து நாட்டு மன்னர்களும் சார சாரையாக வந்து கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ
அதை கண்ட இந்திரபிரஸ்தத்தை பார்த்தால் துரியோதனன்,
ஆ
இந்த 55 நாடு இருக்கிறதே, இந்த இந்திரபிரஸ்தத்துக்கு ஈடாகாது என்று என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ
அம்மா ஜகுனியை துணை கொண்டு, மாமா இந்த நாட்டை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று ஏதோ ஒரு நயவஞ்சகம் வச்சு என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆ ம் ஆ
எங்களை இந்திரபிரஸ்தம் தன்னில் அம்மா ஜகுனியால் அன்புடன் அழைத்தேன், அம்மா ஜகுனியால் அன்புடன் அழைத்தேன். காவலன் அதை கண்ட துரியோதனன் போராமை கொண்டு எங்களை தந்திரமாக வரவழைத்தான்.
மகாராஜா. ஆ ஆ ஆ அஸ்தினாபுரி வர வைத்தீங்க நாடு எப்படி?
எப்படி வரவழைத்தான் தெரியுமா? உன்னோடு உன்னை அனுப்பினால் பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் வரமாட்டார்கள் என்று எங்களுக்கு ஆசையாக இறங்கக்கூடியவர் யார்?
ஆ வரமாட்டாங்க. ஆ சின்ன தந்தை விதுர மகாராஜன்.
என் சிறிய தந்தை வீராழ்வாரை அழைத்தேன். ஒப்பந்தம் கையெழுத்து எப்படி வச்சார்?
ஆ
என் பெரிய தந்தை கையெழுத்து விட்டார்.
ஆ
அதை கண்டவுடனே பசு என்றால் கன்று எப்படி ஓடோடி வருகிறதோ அதுபோல் பாண்டவர்கள் வந்து விடுவார் என்று தந்திரமாக நீதத்தை கொடுத்தார்.
ஆமா. ம் ஆ ஆ
நாங்கள் என்ன செய்தோம்? அஸ்தினாபுரத்துக்கு வந்தோம்.
அஸ்தினாபுரம் வந்தீங்க. வந்த இடத்துல என்ன பண்ணா?
என்ன செய்தார்? படுவையால் துரியோதனன் எங்கள் ஐவருக்கும் தேவ விளங்கக்கூடிய அழியாத பத்திரிகை தம்பி துச்சான விடுத்து துயிலத்தை நாம் மடையை கண்டான்.
ஆ
விடுத்திருந்தால் என் தம்பிமார்கள் அனைவரும் அவனை கொன்று விட்டிருப்பார்கள். என்ன செய்தேன்?
ஆ
தம்பி தம்பிமார்களே, என்னுடைய அனுமதி உங்கள் கரத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை எதுவுமே பயன்படுத்தக்கூடாது என்று அவர்களிடத்தில் சத்தியம் சென்று விட்டேன்.
ஆ ஆஹா
அப்படி இருக்க 12 ஆண்டு வனம், ஓர் ஆண்டு அஜாத வாசம் கழித்து வந்தால் நாடு தருகிறேன் என்று கட்டளையிட்டான்.
ஆ ஆ ஆமா.
குரு பெரியவர்கள் முன்னிலையும் 12 ஆண்டு முடிந்து விட்டது.
ஆ
ஓர் ஆண்டு அஜாத கழித்து விட்டு எங்களுக்குரிய நாட்டை கேட்க வேண்டும்.
ஆமா. ம்
அதனால் நான் அழைத்ததாக என் தம்பிமார்கள் நால்வருடன் என் மனைவி பாஞ்சாலிகள் சீக்கிரம் அழைத்து வா, புறப்படு.
ஆ ஆ அப்படியே அவட்ட பருப்பு அவர் தன்னுடைய தேவையான அழைத்தா பாஞ்சாலி அம்மா வருகிறாங்க.